உங்களுக்கு தெரியாததல்ல அர்ப்பணிப்பு நிறைந்த பணியாளர்கள் சமுதாய பணியாளர்கள் மில்லத்தினுடைய உம்மத்தினுடைய பணியாளர்கள் டாக்டர் டாக்டர் வேலை மட்டும் செய்வார் இன்ஜினியர் இன்ஜினியர் வேலை மட்டும் செய்வார் லாயர் வாதாடுவார் கோர்ட்டுக்கு போவார் வக்கீல் வேலையை மட்டும் செய்வார் ஒரு அஜர்த்து என்னென்ன செய்யறாருன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா தலை சுத்தும் ஏன்னா இந்த பன்முக பணியாளருங்கிறாங்கல்ல இந்த பன்முக பணியாளராக இருக்கிறது ஆலிம் அவர் பேஷ்மாமா இருந்து இமாமத்து செய்யணும் அது ஒண்ணுக்கு மட்டுமே தனியாக சொர்க்கம் கிடைச்சிடும் அது வேற அவர் பேஷ்மாமாக இருக்க வேண்டும் குழந்தைகளுக்கு அவர் மக்தபின் ஆசிரியர் அரபிக் கல்லூரிகளிலே பார்த்தால் ஆலிம்களை உருவாக்குகிற பேராசிரியர் திடீர்னு கல்யாண மண்டபத்தில் நிக்கா ஓதிட்டு இருப்பார் எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனாச்சார தொழுவார் எங்கேயாவது ஒரு இடத்துல பேர் வைக்கிற வேலை பண்ணிட்டு இருப்பார் ஏதாவது ஒரு இடத்துல கணவன் மனைவியை சேர்த்து வச்சு எப்படியாவது ஒட்டிக்குங்கன்னு சொல்லிட்டு இருப்பார் முடியவே முடியாதுங்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தலாக் லெட்டர்ல கையெழுத்து போட்டுட்டு இருப்பார் யாராவது வந்து அஜின உங்கள்கிட்ட மஷூரா பண்ணணும்ன்ட்டு வருவாங்க அவங்கள உட்கார வச்சு அவங்க பிரச்சனையை ஒரு மணி நேரம் அப்படியே காதை திறந்து வச்சு அவர் கேட்டுட்டு உட்கார்ந்துருப்பார் இடையில ரெண்டு பேர் ஓதி பார்க்க வருவாங்க அவங்களுக்கு கொஞ்ச நேரம் அவர் ஓதி பார்க்குற வேலையும் செய்வார் கேள்வி கேட்டு வந்திருக்கிறாங்க நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டும் இருப்பார் இதுக்கெல்லாம் இடையில கொஞ்சம் அஜிக்கு கைடா வாங்கன்னு கூப்பிட்டுக்குவாங்க அப்படி இடையில அதுக்கும் போயிடுவார் கைடா சமயங்கள்ல ஹத்தீபாக பேச்சாளராக நிப்பார் எங்களுக்கு ஏதாவது காத்திபாக எழுத்தாளராக நிப்பார் ஒரு நான் சொன்னது ஒரு பன்னெண்டு பணி சொல்லியிருக்கேன் இன்னும் நிறைய இருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு மௌலவி ஒரு வேளை மட்டும் செய்யறதே இல்லை எல்லா துறை சார்ந்தவர்களும் அந்தந்த துறையில உள்ள ஒரு வேளை தான் பார்ப்பார்கள் வக்கீல் இன்ஜினியர் ஆக மாட்டார் டாக்டர் ஆக மாட்டார் டாக்டர் அவரோட டிபார்ட்மெண்ட் விட்டு வேற இதுக்கு போக மாட்டார் இங்க இந்த துறையில மட்டும் பிரச்சனை என்னன்னா நிறைய துறைகள் உள்ளடங்கியது ஒரு ஆலிம் என்கிற துறை நீங்கள் ஆலிம் என்று தலைப்பாக கட்டுகிற போது அவர் ஏதோ பேசுமாம் என்று மாத்திரம் நினைக்க வேண்டாம் அந்த தலைப்பாவுக்குள்ள அந்த ஒவ்வொரு ரவுண்ட்லயும் ஒவ்வொரு வேலை இருக்கு போட்டிருக்கு இந்த சுத்தி சுத்தி சொல்கிறது இருக்கு அத்தனையிலும் வேலை இப்போ இந்த எல்லா அவர் பணியாற்ற வேண்டும் மட்டுமல்ல சிறப்பாக பணியாற்ற வேண்டும் இந்த மாரிபுல் குரான் உருதுல எழுதுன அல்லாமா முஃப்தி ஷபீசா அவர்கள் ரஹ்மல்லா ஒரு இடத்துல அவங்க எழுதுவாங்க உலமா மலாமத்தி மலாமதி எழுதுவாங்க இந்த இது உணவுக்கள் கூட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சு நிறைய பிளஸ் பாயிண்ட் எல்லாம் எழுதிட்டு கடைசியில் மொத்தத்தில் திட்டு வாங்குற கூட்டம் அப்படின்னு எழுதுவாங்க அதாவது இவ்வளவு வேலை பார்க்கறதுனால யாரு வேணாலும் திட்டுவாங்க மஹல்லாவில் ஒரு கடையில் வேலை செஞ்சா அந்த முதலாளி அந்த மேனேஜர் அந்த சூப்பர்வைசர் நீங்க வேற ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல போனீங்கன்னா அங்க மட்டும் தான் பேச்சு வாங்கணும் இங்க வந்து எல்லாரும் எல்லாரும் நான் அடிக்கடி சொல்றது உண்டு அல்லாத காப்பாத்தணும் இந்த பள்ளிவாசல்ல உள்ள திண்ணை தோழர்கள் இருக்காங்கல்ல யாரும் கிடைக்கலன்னா பேசுமாம் தான் சப்ஜெக்ட் ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா ஊர்ல ஒரு நிக்கா ஊர்ல ஒரு தலாக்கு ஏதாவது ஒண்ணு ஈரோடு இடைத்தேர்தல் ஏதாவது ஒண்ணு கிடைச்சி போயிடும் கிடைச்சிருச்சுன்னா அது ஓடும் ஒரு இடைத்தேர்தலும் நடக்கல அசர்த்து தான் வேற வழியே இல்லை இப்ப சமயங்களில மலாமத்தி பிறகாவாக எல்லாரிடத்திலையும் திட்டு வாங்குகிற கூட்டமாகவும் இருக்க வேண்டும் அது தொழ வைக்கணும் அது தனி கலை ரொம்ப போதனா கொஞ்சம் குறைச்சுக்கலாமே ஒருத்தர் வருவார் ரொம்ப குறைச்சா ஏன் இப்படி எங்க போறீங்க அவசரமா பாரு ரெண்டுக்கு இடையிலேயே தொழுக வைக்கணும் நமக்குன்னு ஒரு டேஸ்ட்ல எல்லாம் தொழுக வைக்க முடியாது ஆனாலும் அதீசனுடைய படி பின்னால இருப்பவர்களை கவனத்தில் கொண்டு மன்னர்மின் கும்பன் என்கிற அடிப்படையில நாம் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறோம் சொந்தமாக அவர்களுக்கென்று இருக்கிற எல்லாத்தையும் தியாகம் பண்ணியாகணும் ஒரு ஆலிம் நான் பட்டம் பெறுகிற மௌலவிகளுக்கு மட்டுமல்ல எங்களுக்கு நாங்களே சொல்லிக் கொள்ளுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம் நிக்காக மஜலிஸில் ஒரு மாதிரி இருக்கணும் ஜனாஜாவில் ஒரு மாதிரி இருக்கணும் பதினொன்றரை மணிக்கு அங்கே நிக்கா மஜலிஸ்டில் சிரிச்சுக்கிட்டே நிக்கா ஓதணும் உண்டு ஓதக்கூடாது பன்னெண்டே முக்காலுக்கு ஜனாசா வந்துடும் அங்க வந்து சிரிக்க கூடாது கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருப்போம் கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி வேற மாதிரி இருப்போம் நிக்காகு மஜ்லிசுகளில சந்திக்கிற அனுபவங்கள் ஜனாசாக்களிலே சந்திக்கிற அனுபவங்கள் நிக்காகு மஜ்லிஸ்ல எல்லாம் சில கல்யாணத்துல ரொம்ப நீங்களே பல தடவை பார்த்துருப்பீங்க வேற மாதிரி இருக்கும் ஒரு மாதிரியா அஜர்த்து ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்க அந்த மாப்பிள்ள அவன் ஏதோ ஒன்று சொல்ல வண்டி ஒரு மாதிரியா ஓடிட்டு இருக்கும் நிக்காவில் அதனால தான் பொகாக்கள் நிறைய சட்டத்தை ரொம்ப தெளிவா எழுதி வச்சிருக்காங்க ஈஜாபு கபூல் கேட்குறப்போ பொண்ணோட தகப்பனார் மாப்பிள்ளையோட கண்ணை பார்க்கணும் இருக்குது நான் திருமணம் செய்து கொடுத்து விட்டேன் சொல்லி மாப்பிள்ளையோட கண்ணை பார்க்கணும் இருக்கு நிறைய வழிகாடுற அஜத்தை பாக்குறாங்க ரொம்ப பெரிய விவகாரம் ஆயிரும் இவ்வளவு ரூபாய் மகர் நான் திருமணம் செய்து கொடுத்தேன் அஜர்த்தை பார்த்தா அவர் தலையாட்டலாமா வேணாமா நிக்கா மஜி இப்படி நிறைய நடக்கும் சமயத்துல அந்த பையன்டையே மாப்பிள பையன் அவன் மாலையும் சேராவும் போட்டு ஒரு மாறியா கொண்டு உட்கார வச்சிருக்காங்க அவன் ஏற்கனவே தூங்காத இரவை பற்றியும் அடுத்து தூங்க போகாத இரவை பற்றியும் இப்படி எல்லாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பான் திடீர்னு அஜரித்து குறுக்க புகுந்து கபூர் செஞ்சியான்னா அவன் அஜரித்துல திரும்ப கபூர் செஞ்சியாங்கிறான் இல்ல இவரு இவரு கபில் தூண கதை வேறையாயிரும் சமயங்களில் இனி ஒவ்வொரு சபைகள் நிக்கா சபை மாதிரி தலாக் சபை மாதிரி பஞ்சாயத்து சபை மாதிரி நிறைய சபை இந்த பேர் வைக்கிற சபையில எல்லாம் நம்ம படுற பாடு ஏதாவது ஒரு பேரை எழுதிட்டு ஜோசியன் போயிட்டு வந்துருவான் போயிட்டு வந்து அந்த பேரை எழுதி நம்மள்கிட்ட கொடுப்பான் பேரும் வாயில நுழையாது எதுக்கு வைக்கிறான்னு தெரியாது நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் பயான்கள்ல ஒரு இடத்துல பேர் வைக்கிறதுக்கு அந்தாலும் எழுதி கொண்டு வந்து இந்த பேரு வைக்கலாமான்னார் நம்ம திடீர்னு பார்த்துட்டு நவ்ஃபல் அழகா இருக்க வைக்கலாம் நவ்ஃபல் இருக்கிறாங்க ரசோலா காலத்துக்கு முன்னாடி இருக்கிறாங்க ரசோலா காலத்துக்கு பின்னாடி இருக்காங்க நிறைய நௌஃபல் இருக்காங்க வைக்கலாம் இல்ல நோல் அப்படின்னா இல்ல ஃபுல்லுன்னு வச்சா தான் அவன் நல்லா இருப்பான் யாரு சொன்ன இல்ல நீங்க தைரியமா வைங்க சில நேரம் இந்த பேர் எழுதி கொடுக்கறதுலையும் பேருக்கு அறுத்தம் சொல்றதுலேயும் இமாம்கள் சந்திப்பது எக்கச்சக்கமாக உண்டு சமயங்கள்ல இதெல்லாம் தாண்டி அன்றாட மாலிம்கள் சந்திக்கிற ஒன்னு என்ன தெரியுமா குறிப்பா இமாம்கள் சந்திக்கிறது ஓதி பார்க்கறது இந்த இங்க ஐம்பது வருஷம் இமாம்கள்லாம் உட்கார்ந்து நமக்கு நீண்ட கால அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் என்னென்னமோ ஓதி பார்க்க திடீர்னு தர தரனு இழுத்துட்டு வர்றாரு குழந்தை போட்டு என்னங்க சொன்னபடியே கேட்க மாட்டேங்க ராஜ்யத்தை ஓதிப்பாருங்க என்ன சொன்னபடி கேட்கறதுக்கு என்ன ஓதுறதுன்னு தெரியல அப்புறம் சக உஸ்தாமார்கள்ட்ட கேட்டா ஆமா சொன்ன உன்ன சஜிதாக்கு போயிருவாங்கன்னு இருக்கல அதையெல்லாம் ஓதி விடுவாங்க நல்லா காய்ச்சிட்டு இருந்துச்சு முருக மரம் இது என்னமோ இந்த வருஷம் ஒரு காய் இல்லை ஓதி கொடுங்க இல்லை நிறைய இது வந்து ஆளுங்களுக்கு சிலபஸில் இருக்காது நீங்க வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு ஏழு கித்தாப்புன்னு வச்சுக்குவோமே ஏழு நாற்பத்தி ஒன்பது கித்தா ஓதிருப்பீங்க எந்த கித்தாவிலையும் இதெல்லாம் இருக்காது ஓதி பார்க்கற திடீர் அவர் அதனால ஒரு கயிறு ஓதி கொடுங்கன்ட்டு வந்து என்னமோ கேட்க ரெண்டு பிரச்சனையோட வந்துச்சு அவர் என்ன பிரச்சனை நல்லா கத்திட்டு இருந்த சேவல் காலையில் இப்போ கூவுறதே இல்லை கொஞ்ச நாளா சரி ரெண்டு கயிறு கொண்டு வந்துருக்குமா இன்னொன்னு எதுக்கு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறான் சரின்னு சொல்லி அவரு என்னமோ அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓதி ஆயத்தூள் குறிச்சி அது இதுன்னு ஓதி ரெண்டு கயிறுலயும் ஊதி கொடுத்துட்டாரு இந்த இது சேவலுக்கு இந்த இது வந்து பையன் ஸ்கூலுக்கு போகாது கொண்டு போன பொம்பளை மாத்தி கட்டி விட்டுருச்சு மாத்தி கட்டினா இவன் காட்டால எந்திரிச்சு கூட கம்த்திட்டு உள்ள போக யாரு ஸ்கூலுக்கு போக வேண்டியவன் அது ஒரு சிலேட்ட வாயில கவிட்டு குடுகுடுன்னு ஓடுதான் வேடிக்கையாக சொல்லுவார்கள் இத்தனைக்கு இடையில இதெல்லாம் தாண்டி நம்ம தொழுகை பஜ்ரு அது இது சும்மா அப்புறம் விசேஷம் அப்புறம் பயானு இந்த இப்ப போன வாரம் மேரேஜ் முடிஞ்சது மேரேஜ் அன்னைக்கு நைட்டு பயான் இருக்கும் மத்தியானமே வந்துருவாங்க அது இன்னைக்கும் அதே பயன் தானவா என்ன எதே பயன் அதான் முதல் வானத்தில் ரெண்டாவது வானத்தில் மூணாவது வானத்தில் நாலாவது மேராஜ் ஏழு வானம் என்ன சொல்ல முடியும் பேச முடியும் என்ன நினைக்கிறாங்க தெரியும் வேற என்ன சொல்ல ஆலன்சா ஒரு வேலை பண்ணாரு அவனை கூப்பிட்டாருங்க வா நீ வருஷம் வருஷம் பயன் கேக்குறீ ஆமா எத்தனை வருஷமா கேட்க ரொம்ப வருஷமா அதே சொல்றீங்க சரி சொல்லு பார்க்கலாம் முதல் யாரு ரெண்டா அந்த அளவுக்கு தெரியாது அப்ப என்ன பேசாம கேளு நீ நீ என்னைக்கு ஏழு வானத்தையும் கரெக்டா எல்லா பேரையும் சொல்றிய வேணாம் விட்டுலாம் வருஷ அதாவது ஜிப்ரில் கொண்டு வந்து வகியாய் ஆலிமுக்கு இறக்கி கொண்டிருக்கிறார் அவர் ஒவ்வொரு மேராஜிலையும் வேற வேற எதாவது சொல்லணும் மேராஜில எப்படி வேற எதையாவது சொல்ல முடியும் குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட செய்திகளை அதுவும் கூட சடைவில்லாமல் மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி எல்லாம் உண்டு எழுத்து பேச்சு மத்தம் மதரச அரபிக் கல்லூரி இமாமத்து பணி நிகா மஜலிசுகள் சுக துக்கங்கள் அத்தனை நிகழ்ச்சிகள் கவுன்சிலிங் சென்டர்கள் பஞ்சாயத்துகள் இந்த பன்முக பங்களிப்பு செய்வது ஆலிம் சமூகம் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் இவ்வளவு செக்ஷன் கிடையாது ஆனா இதுக்கெல்லாம் சேர்த்து வாங்குற சம்பளத்தை மட்டும் நீங்க கேட்க கூடாது அது சொல்ல மாட்டோம் அன்பிற்குரியவர்களே ஊதியங்களுக்கு அப்பாற்பட்டு ஊழியங்களை எல்லா துறைகளிலும் சொன்னேன் நம்மளை இங்கெல்லாம் வச்சு செஞ்சு அதுக்கப்புறம் அங்கேயும் கூட்டிட்டு போயிருவாங்க கைடுன்ற பேர்ல அஜுக்கு உம்ராவுக்கு இங்க எனக்கு பின்னாடி வரிசையில நிறைய உம்ரா கைடுகள்லாம் நிறைய இருக்கிறாங்க ஆபரேட்டர்கள் இருக்காங்க போறவங்க இருக்காங்க வர்றவங்க இருக்காங்க சில பேர் மக்கா மதினாலதான் குடியிருக்கிறாங்க சமயத்துல பக்கமும் வர்றாங்க அப்படி நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல நீங்க சிரிச்சா நான் பொறுப்பில்லை அங்க கொண்டு போய் அவர் ஆலிம் ஷா உட்கார வச்சு எல்லா ஆட்சிகளையும் இப்படிதான் நம்ம தவா செய்ய போறோம் இப்படிதான் ஏழு சுத்து சுத்த போறோம் இந்த இடத்துல முத்தம் கொடுக்க போறோம் இந்த இடத்துல துவா ஓத போறோம் எல்லாம் சொன்னா எவ்வளவு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு கிளவி கடைசியில கேக்குது எல்லாம் சொன்னீங்க இதுக்குள்ள யாரும் அடங்கியிருக்கான்னு சொல்லவே இல்லை அப்புறம் கடைசியில் இது வந்து யாரும் அடங்கின இடம் அல்ல இது காபத்துல இதெல்லாம் நாம சுத்தணும் சந்தித்த அனுபவங்கள்னு தனியா புத்தகம் போட சொன்னீங்கன்னா அப்து ஒரு ஆயிரம் பக்கத்துல போடலாம் அப்துரியவர்களை அவ்வளவு சில நேரம் கேள்விகளால் பதில்களால் இந்த உம்மத்திற்கு இருபத்தி நாலு மணி நேர பணியாளர்களாக இருப்பதற்கான பட்டம் தான் உங்கள் கையில தரப்பட்டிருக்கிறார் இது மௌலவி எயிட் அவர்ஸ் ட்யூட்டி அல்ல இது மௌலவி ஐம்பத்தி எட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட்டுக்கான டியூட்டி அல்ல இந்த மௌலவி என்கிற பட்டம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உழைப்பு செய்வதற்கான பத்திரம் அல்ல இன்னைக்கு பட்டம் வாங்கினா மவுத்து வரைக்கும் இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் ஒரு துறையில் அல்ல பன்முகத்திலேயும் பணியாற்ற கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று தான் மௌலவி ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது